maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான மொட்டு கட்சி உறுப்பினர் வெளியான தகவல். அர்ஜுனா எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. யாழில் காவல்துறையினரின் அடாவடி, துப்பாக்கி முனையில் இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞன். பிள்ளையானின் கைதியின் பின்புலத்தை அம்பலப்படுத்திய அனுர தரப்பு. இஸ்ரேல் தாக்குதல், காசாவில் 17 பேர் பலி. பாகிஸ்தான் மலைப்பகுதியில் அதிவேக பயணம், வேன் கவிழ்ந்து 16 பேர் பலி. உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு தயார், அதிபர் புடின் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளரான டான் பிரியசாத் என்பவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வெல்லம்பட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேல் மாடியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு 9:30 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு துப்பாக்கிச் சூட்டில் மற்றொரு நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைத்துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் வைத்த நபரொருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியமை தொடர்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கவில் நேற்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பேஸ்லைன் வீதியில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதனையடுத்து வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிரான்வாஸ் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்ததுடன் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்தன நேற்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். விசாரணைகளை பரிசீலித்த நீதவான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழில் மனிதாபிமானமற்ற முறையில் இளைஞர் ஒருவர் துப்பாக்கி முனையில் காவல்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மருதங்கேணி காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான சந்திப்பொன்றினை காவல்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். குறித்த சந்திப்புக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செல்லவில்லை. அதனை அடுத்து அவரது வீட்டுக்கு துப்பாக்கிகளுடன் சென்ற காவல்துறையினர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேட்டுள்ளனர். அதற்கு அவர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையால் தான் தற்போது வேட்பாளர் இல்லை எனும் காரணத்தால் சந்திப்புக்கு வரவில்லை என காவல்துறையினருக்கு அவர் பதிலளித்துள்ளார். காவல்துறையினர் அழைத்தால் காவல் நிலையம் வர வேண்டும் என அவரை அச்சுறுத்தி தர்க்கப்பட்டுள்ளனர். அதனை அவதானித்த சற்குணாதேவியின் மகன் அம்மாவை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என காவல்துறையிடம் கோரிய போது காவல்துறையினர் மகனுடன் முரண்பட்டுள்ளனர். பின்னர் மேலங்கி இல்லாது சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்து சாரத்தில் பிடித்து இழுத்துச் சென்ற போது சாரம் அவிழ்ந்ததையும் கருத்தில் கொள்ளாது மனிதாபிமானமின்றி இளைஞனை காவல் நிலையம் இழுத்துச் சென்றுள்ளனர். மேலங்கியின்றி இளைஞனை வீதியில் சாரம் அவிழும் நிலையில் சாரத்தை பிடித்து காவல்துறையினர் இழுத்துச் செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பல தரப்பினரும் காவல்துறையினரின் செயற்பாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிள்ளையானிடம் அவருக்கு எதிராக மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் காவல்துறையினரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பில் விசாரிக்கப்படுகின்றது. அதன் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என காவல்துறை விசாரித்து வருகின்றது. இதேவேளை ஏப்ரல் 21 தாக்குதல் விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும். அதில் கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருகின்றன என கூற முடியும். பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயமாக விசாரணைகள் முறையாக இடம்பெறுகின்றன என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான திகதியை கூற முடியாது. பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த வேண்டும் என பலர் குழப்பம் அடைந்தாலும் அரசாங்கத்துக்கு குழப்பமடைய வேண்டிய தேவையில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்து 17 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள் என அந்நாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் தரைமட்டமான கட்டட இடிபாடுகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டிருந்து புல்டோசர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஹமாஸ் படையினருக்கிடையே கடந்த 18 மாதங்களாக போர் நடைபெற்று வருகின்றது. இப்போரில் காசாவின் பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்துள்ளன. கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கவோ இடிபாடுகளை அகற்றி சரி செய்யவோ போதிய கனரக வாகனங்களின்றி காசா நிர்வாகம் தவித்து வருகின்றது. மனிதாபிமான உதவிகளை செய்து வரும் நட்பு நாடுகளின் உதவியால் சில கனரக வாகனங்கள் இடிபாடுகளையும் கட்டிட குவியல்களையும் அகற்றி மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. இதனிடையே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மூலம் 14 உயிர்களை பறித்ததுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த 9 கனரக வாகனங்களையும் அழித்துள்ளது. இதுகுறித்து வடக்கு காசாவின் ஜபாலியா நிர்வாகம் தெரிவித்ததாவது, ஜனவரி மாதத்திலிருந்து உதவிகரம் நீட்டி வரும் எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகள் கொடுத்த புல்டோசர்கள் வாகனங்கள் நிறுத்தத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இஸ்ரேல் அதனை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் நிறுத்தத்தை கடந்த மார்ச் மாதம் இஸ்ரேல் முறித்துக் கொண்டது. தற்போது காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை குறிவைத்து மீண்டும் தாக்குதலை தொடங்கி முன்னேறி வருகின்றது. இதனால் உணவு, மருந்து பொருட்கள், எரிபொருள் என அனைத்து விதமான இறக்குமதிகளும் சீர்குலைந்துள்ளன. தண்ணீர் தொட்டிகள் மற்றும் செல்போன் கோபுரங்களை குறிவைத்தும் தாக்குதலை தொடர்ந்து வருகின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் அதிவேகமாக சென்ற வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் குழந்தைகள் உட்பட 16 பேர் பலியாகியுள்ளனர். சிந்து மாகாணத்தின் பதினெனும் பகுதியை நோக்கி பஞ்சாப் மாகாணத்தின் லாபாரியைச் சேர்ந்த கொல்கி எனும் பழங்குடியின மக்கள் நேற்று முன்தினம் ஒரு வேனில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் மலைப்பகுதியில் அதிவேகமாக சென்ற அந்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பள்ளத்தாக்கில் கவிழ்ந்துள்ளது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 16 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அந்நாட்டு அதிகாரிகள் படுகாயமடைந்தவர்களை மீட்டு உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு சிகிச்சை பெற்று வரும் பலரின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகின்றது. முன்னதாக இந்த விபத்தில் சிக்கியவர்கள் அனைவரும் பால்சுஸ்தான் மாகாணத்தில் நெல் அறுவடை பணிக்காக சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாகிஸ்தானின் பெரும்பாலான சாலைகள் முறையாக பராமரிக்கப்படாததினால் அந்நாட்டின் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
2022 தொடங்கிய உக்ரைன் ரஷ்யா போர் 4 ஆண்டுகளை கடந்தும் நீடித்து வருகின்றது. இரு நாடுகளுக்கிடையேயும் போர் நிறுத்தம் ஏற்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சிகள் இழுபறி நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுடன் நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயார் என ரஷ்ய அதிபர் புடின் முதல் முறையாக அறிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகையையொட்டி 30 மணி நேர போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டது. நேற்று இந்த போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் போர் நிறுத்தத்தை நீட்டிக்க உக்ரைன் அழைப்பு விடுத்தது. குறைந்தபட்சம் பொதுமக்கள் வசிக்கும் இலக்குகளை தாக்கக்கூடாது என்ற தனது திட்டத்தை உக்ரைன் தொடர்கிறது. மேலும் மாஸ்கோவிடமிருந்து தெளிவான பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசியிருந்தார். இந்த நிலையில் ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் பேசிய அதிபர் புதின், போர் நிறுத்தம் குறித்து எங்களுக்கு நேர்மறையான அணுகுமுறை உள்ளது. எந்தவொரு அமைதி முயற்சிகளுக்கும் நாங்கள் திறந்திருக்கின்றோம். உக்ரைனும் அதற்கு விரும்புவார்கள் என்று நாங்கள் விரும்புகின்றோம் என்று அவர் பேசியுள்ளார். இதற்கிடையே அமெரிக்க, ஐரோப்பிய மற்றும் உக்ரைனிய அதிகாரிகள் அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இந்த வாரம் லண்டனில் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.